பிளஸ் டூ மாணவர்களுக்கு Chanakyaa வழங்கும் என்ன படிக்கலாம் எங்கு படிக்கலாம் வழிகாட்டி நிகழ்ச்சி கலங்கரை விளக்கம் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை வேலுடையார் பள்ளி வளாகம், திருவாரூர். அனுமதி இலவசம்.
தமிழக வாக்காளர் இறுதிப் பட்டியல் வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்ட தொன்னூற்றி ஏழு புள்ளி மூன்று ஏழு லட்சம் பேரில் பதிமூன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எஸ்ஐஆருக்கு பின் வெளியான வரைவு வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவர்களின் பெயர்களை சேர்க்க வழங்கப்பட்ட அவகாசம் நிறைவடைந்துள்ளது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் SIR திருத்தத்திற்கு பின் தொன்னூற்றி ஏழு புள்ளி மூன்று ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டனர் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. தமிழக வாக்காளர் இறுதிப் பட்டியல் வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்ட தொன்னூற்றி ஏழு புள்ளி மூன்று ஏழு லட்சம் பேரில் பதிமூன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எஸ்ஐஆருக்கு பின் வெளியான வரைவு வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவர்களின் பெயர்களை சேர்க்க வழங்கப்பட்ட அவகாசம் நிறைவடைந்துள்ளது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் SIR திருத்தத்திற்கு பின் தொன்னூற்றி ஏழு புள்ளி மூன்று ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டனர் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. தமிழக வாக்காளர் இறுதிப் பட்டியல் வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்ட தொன்னூற்றி ஏழு புள்ளி மூன்று ஏழு லட்சம் பேரில் பதிமூன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எஸ்ஐஆருக்கு பின் வெளியான வரைவு வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவர்களின் பெயர்களை சேர்க்க வழங்கப்பட்ட அவகாசம் நிறைவடைந்துள்ளது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் SIR திருத்தத்திற்கு பின் தொன்னூற்றி ஏழு புள்ளி மூன்று ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டனர் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது.